திருவள்ளலார் அருளிச் செய்த வடிவுடையம்மன் மாணிக்க மாலை பாடல்கள் பதினாறு முதல் இருபது வரை. பையாளும் அல்குல் சுரர் மடவார்கள் பலருளும் இச்செய்யாளும் வெண்ணிறமெய்யாளும் எத்தவம் செய்தனரோ கையாளும் நின்னடி குற்றேவல் செய்யக் கடைக்கணித்தாய் மையாளும் கண்ணொற்றி வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. இலையாற்று நீ மலர்காலால் பணிக்கும் குற்றேவல் எல்லாம் தலையால் செய்யும் பெண்கள் பல்லோரில் பூமகள் தன்னை தள்ளாய் நிலையால் பெரியநின் தொண்டர்தம் பக்க நிலாமையினான் மலையார்க்கருளொற்றி வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. கலைமகளோ நின் பணியை அன்போடும் கடைப்பிடித்தாள் அலைமகளோ அன்பொடு பிடித்தாள் எற்கரைதி கண்டாய். தலைமகளே அருள்தாயே செவ்வாய் கருந்தாள் குழற்பொன் மலைமகளே ஒற்றி வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. பொன்னோடு வாணியன் போரிடுவோரும் பொருள் நற்கல்வி தன்னோடருளும் திறம் நின் குற்றேவலை தாங்கி நின்ற பின்னோ அலததன் முன்னோ தெளிந்திடப் பேசுக நீ மன்னோடெழிலொற்றியூர் வாழ் வடிவுடை மாணிக்கமே. காமட்டலர் திருவொற்றிநின் நாயகன் கந்தை சுற்றியே மட்டறையோடு நிற்பது கண்டும் இரங்கலர் போல் நீ மட்டுமே பட்டுடுக்கின்றனை உன்றன் நேயம் என்னோ மாமட்டலர் குழல்மானே வடிவுடை மாணிக்கமே.